வணக்கம். TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். மார்ச் மாதம் 31ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள். சட்டவிரோதமான முறையில் பிரித்தானியாவுக்குள் வருபவர்களை கட்டுப்படுத்துவதற்கு முன் எப்போதும் இல்லாத அளவு இறுக்கமான நடவடிக்கைகள் எடுக்கப் போவதாக பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் சூளுரைத்துள்ளார். 17 வருடங்களுக்கு முதல் காணாமல் போன நபர் ஒருவரை கண்டுபிடிப்பதற்கு போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியிருக்கின்றார்கள். அவரை பற்றிய தகவல்கள் தருபவருக்கு 10,000 பவுண்ட்ஸ் அன்பளிப்பாக வழங்கப்படும் என போலீசார் கூறியிருக்கின்றார்கள். இது குறித்தும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். மன்னர் சார்ல்ஸ் தன்னுடைய மருத்துவ சிகிச்சைகளை முடித்துக்கொண்டு இப்பொழுது கடமைகளுக்கு திரும்பியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதேவேளையில் பிரைமார்க் நிறுவனத்தினுடைய நிறைவேற்று அதிகாரி குற்றச்சாட்டு ஒன்றின் பேரில் பதவி விலகியிருக்கின்றார். அது குறித்து பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. முதலில் நல்ல செய்தியுடன் ஆரம்பிப்போம். காலநிலை பற்றிய செய்தி. உங்களுக்கு தெரியும், அண்மை நாட்களாக காலநிலை சீரடைந்து வருகின்றது. கணிசமான அளவு வெயில் பிரித்தானியா முழுவதும் எரித்து வருகின்றது. அந்த வகையில் இந்த வாரம், அதாவது இன்று திங்கட்கிழமை, இந்த வாரம் முழுவதும் சீரான ஒரு காலநிலை நிலவும் என சொல்லப்படுகின்றது. குறிப்பாக இந்த வாரத்தினுடைய நடுப்பகுதி எவ்வாறு இருக்கும் என்பது சம்பந்தமாக அருகிலே இருக்கின்ற படத்திலே நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதிகூடிய வெப்பநிலையாக 20 பாகை செல்சியஸ் ஸ்கொட்லாந்தினுடைய சில பகுதிகளில் பதிவு செய்யப்பட இருக்கின்றது. அதே போல கிரேட்டர் லண்டன் பகுதியில் அதிகூடிய வெப்பநிலையாக 16 பாகை செல்சியஸாக இருக்கும். அதே போல டெவோன் மற்றும் கோன்வோல் போன்ற பகுதிகளில் 16 பாகை செல்சியஸும், யோர்க்ஷயர் பகுதியில் 12 மற்றும் 13 பாகை போன்ற அளவுகளில் வெப்பநிலை இருக்கும் என சொல்லப்படுகின்றது. இது இந்த வாரத்தினுடைய நடுப்பகுதிக்கான நிலவரம். அதே போல இந்த வாரத்தின் பிற்பகுதிக்கான காலநிலை சம்பந்தமான விளக்கப்படத்தை நீங்கள் இப்பொழுது அருகிலே பார்க்கின்றீர்கள். இதிலே கிரேட்டர் லண்டன் ஏரியாவில் வந்து மேக்சிமம் 20 பாகை செல்சியஸ் வெப்பநிலை இருக்கும் என சொல்லப்படுகின்றது. அதே போல அதனை சூழ இருக்கின்ற பகுதிகளில் 19 பாகை, 18 பாகை மற்றும் 17 பாகை போன்ற அளவுகளில் வெப்பநிலை இருக்கும் என சொல்லப்படுகின்றது. ஸ்கொட்லாந்தினுடைய சில பகுதிகளில் 13 பாகை வெப்பநிலை நிலவும் என சொல்லப்படுகின்றது. எனவே இவ்வாறாக ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற போது இந்த வாரம் சிறந்த வாரம், காலநிலையை பொறுத்தவரைக்கும் சிறந்த வாரமாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. அதே வேளையில் ஏப்ரல் மாதத்தினுடைய தொடக்கமும் நல்லதொரு தொடக்கமாகவே அமையப் போகின்றது. சட்டவிரோதமான முறையில் பிரித்தானியாவுக்குள் நுழைபவர்களை கட்டுப்படுத்துவதற்கு பிரித்தானிய அரசாங்கம் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கப் போவதாக பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் சூளுரைத்திருக்கின்றார். இது சம்பந்தமான ஒரு உச்சி மாநாடு ஒன்றை, அதாவது சட்டவிரோதமான முறையில் பிரித்தானியாவுக்குள் நுழைபவர்களை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு உச்சி மாநாடு ஒன்றை அவர் நடத்துகின்றார். 2 நாட்கள் நடைபெறுகின்ற இந்த உச்சி மாநாட்டில் பல முக்கியமான தீர்மானங்கள் எடுக்கப்பட இருக்கின்றன. இந்த உச்சி மாநாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 40 நாடுகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் கலந்து கொள்வார்கள் என சொல்லப்படுகின்றது. அதாவது எந்தெந்த நாடுகளிலிருந்து கூடுதலாக பிரித்தானியாவுக்குள் ஆட்கள் வருகின்றார்களோ அந்தந்த நாடுகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் இதில் கலந்து கொள்வார்கள். அது மட்டுமல்லாமல் முக்கியமான சமூக வலைத்தளங்களைச் சேர்ந்த பிரதிநிதிகளும் இதில் கலந்து கொள்கின்றார்கள். குறிப்பாக ஃபேஸ்புக்கினுடைய தாய் நிறுவனமாகிய மெட்டா நிறுவனத்தினுடைய அதிகாரிகளும், அதே போல ட்விட்டர் எனப்படுகின்ற எக்ஸ் வலைத்தளத்தினுடைய அதிகாரிகளும், அதே போல டிக்டாக் வலைத்தளத்தினுடைய அதிகாரிகளும் இந்த சமிட்டில் கலந்து கொள்கின்றார்கள், இந்த மாநாட்டில் கலந்து கொள்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் இந்த ஆட்களை கடத்தி கொண்டு வருபவர்கள் அல்லது பிரித்தானியாவுக்குள் நுழைபவர்கள் சமூக வலைத்தளங்கள் வாயிலாக தகவல்களை பரப்பித்தான் ஒருவருக்கொருவர் சேர்ந்து கொள்கின்றார்கள் அல்லது ஒருவருக்கொருவர் தகவல்களை பரப்புகிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு நீண்ட காலமாகவே இருக்கின்றது. எனவே அதனை கட்டுப்படுத்தும் முகமாக இந்த குறிப்பிட்ட சமூக வலைத்தளங்களினுடைய பிரதிநிதிகள் இந்த இருநாள் மாநாட்டில் கலந்து கொள்கின்றார்கள். அதே வேளையில் ஹோம் செக்ரட்டரி வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கின்றது, 30 மில்லியன் பவுண்ட்ஸ் புதிதாக ஒதுக்கப்பட்டிருப்பதாக, இந்த நாட்டுக்குள் நுழைபவர்களை கட்டுப்படுத்துவதற்காக புதிதாக அரசாங்கம் 30 மில்லியன் பவுண்ட்ஸை வந்து ஒதுக்கியிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதே வேளையில் இன்னும் ஒரு 3 மில்லியன் பவுண்ட்ஸ் வந்து தனியாக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அது எதுக்கென்று சொன்னா இந்த CPS எனப்படுகின்ற கிரவுன் ப்ராசிக்யூஷன் சர்வீஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த நாட்டுக்குள் சட்டவிரோதமாக நுழைபவர்களை விசாரணைகள் செய்வதற்கு, அவர்களுக்கு எதிரான வழக்குகளை நடத்துவதற்காக நீதித்துறைக்காக இந்த 3 மில்லியன் பவுண்ட்ஸ் வந்து ஒதுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் சூளுரைத்திருக்கின்றார், நாட்டுக்குள் சட்டவிரோதமான முறையில் நுழைபவர்களை கட்டுப்படுத்துவதற்கு பிரித்தானிய அரசாங்கம் முன் எப்போதும் இல்லாதவாறு இறுக்கமான நடவடிக்கைகளை எடுக்கப் போவதாக. 17 வருடங்களுக்கு முதல் காணாமல் போன ஒருவரை கண்டுபிடிப்பதற்கு போலீசார் பொதுமக்களினுடைய உதவியை நாடியிருக்கின்றார்கள். அவரை பற்றிய தகவல்களை தருபவர்களுக்கு 10,000 பவுண்ட்ஸ் அன்பளிப்பாக வழங்கப் போவதாக போலீசார் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த சம்பவத்தில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, 2008ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஒரு 17 வயதுடைய சிறுவன் ஒருவர் காணாமல் போயிருக்கின்றார். வடக்கு லண்டன் பகுதியில் வைத்து காணாமல் போயிருக்கின்றார். அவர் வந்து வீட்டிலிருந்து வந்து தன்னுடைய நண்பன் வீட்டுக்கு போயிருக்கிறார். நண்பன் வீட்டுக்கு போன நேரத்தில் ஒரு நண்பகல் பொழுதுல இருந்து அவர் காணாமல் போயிருக்கின்றார். அவர் காணாமல் போன பிறகு அவருடைய கையடக்க தொலைபேசியோ அல்லது வங்கி அட்டையோ அல்லது நேஷனல் இன்சூரன்ஸோ வந்து அதுக்கு பிறகு பாவிக்கப்படையலை. எனவே வந்து அவர் அவராக வேணுமென்று காணாமல் போகல என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. எனவே இவர் காணாமல் போக செய்யப்பட்டிருக்கின்றார் என்று சொல்லி கடந்த 17 வருடங்களாக போலீசார் வந்து இவரை தீவிரமாக தேடி வந்தார்கள். இருந்த போதிலும் கூட இன்று வரைக்கும் அவரை வந்து கண்டுபிடிக்க முடியல. அதனால வந்து போலீசார் இப்ப வந்து பொதுமக்களுடைய உதவிகளை நாடி இருக்கின்றார்கள். இவரை பற்றிய தகவல்களை தருபவருக்கு 10,000 பவுண்ட்ஸ் அன்பளிப்பாக வழங்கப்படும் என போலீஸ் அறிவித்திருக்கின்றது. இவர் காணாமல் போகைக்குள்ள இப்ப நீங்க படத்துல பாக்குற மாதிரி இந்த ஒரு தோற்றத்தில் இருந்திருக்கிறார். இவருடைய பேர் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா அலெக்சாண்டர் ஸ்லோலி என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இவர் வந்து காணாமல் போயக்குள்ள இந்த ஒரு தோற்றத்தில் இருந்திருக்கிறார்.
அதோட அவர் இப்ப வந்து இந்த 2025ஆம் ஆண்டுல என்ன விதமான தோற்றத்தில் இருப்பார் என்பது சம்பந்தமாகவும் போலீசார் ஒரு படத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். இப்பொழுது நீங்க படத்திலே பார்க்கிறீர்கள், இந்த தோற்றத்தில் இருப்பார் என சொல்லப்படுகின்றது. எனவே இந்த தோற்றத்தில் இருக்கக்கூடிய யாரையாவது உங்களுக்கு தெரிந்தால் அவர் பற்றிய தகவல்களை போலீசுக்கு கொடுத்தால் போலீசார் 10,000 பவுண்ட்ஸ் தரப்போவதாக அறிவித்திருக்கின்றார்கள். அதே நேரம் இவர் காணாமல் போனார் என்று சொல்லி இவரை கண்டுபிடித்து தரும்படி போலீசார் விளம்பரங்கள் கூட செய்து பார்த்தார்கள். அதாவது பில் போர்ட் என்று சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய திரைகள்ல வந்து இவருடைய படங்களை போட்டு விளம்பரம் எல்லாம் செய்திருந்தார்கள். இப்ப நீங்க படத்துல பாக்குறீங்க அப்படியான ஒரு பில் போர்ட்டை வந்து. எனவே எவ்வளவு முயற்சிகள் செய்த போதும் கூட இந்த குறிப்பிட்ட 17 வயதுடைய இளைஞரை, அதாவது காணாமல் போகும்போது 17 வயதாக இருந்த இந்த இளைஞரை வந்து இதுவரை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று போலீசார் தெரிவித்துள்ளார்கள். கடந்த சில நாட்களாக சிகிச்சை பெற்று வந்த மன்னர் சார்ல்ஸ் அவர்கள் தன்னுடைய சிகிச்சைகளை முடித்துக்கொண்டு இப்பொழுது பணிக்கு திரும்பியிருப்பதாக அரசவை வட்டாரங்களில் இருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளன. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த மன்னர் சார்ல்ஸ் அவர்கள் அதற்கான சிகிச்சைகளை பெற்றுக்கொண்டவர். பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ கடந்த 2-3 நாட்களாக அந்த புற்றுநோய்க்கு எடுத்துக்கொண்ட சிகிச்சையினுடைய பின் விளைவு காரணமாக அவர் பாதிக்கப்பட்டிருந்தவர். பிறகு அதற்கு சிகிச்சைகள் பெற்றிருந்தவர். இப்பொழுது அந்த சிகிச்சைகளை முடித்துக்கொண்டு அவர் தன்னுடைய இருப்பிடமாகிய வின்சர் காசிலுக்கு திரும்பியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனவே இந்த வாரத்திலிருந்து அவர் தன்னுடைய கடமைகளை மீள ஆரம்பிக்கின்றார். பொதுமக்கள் சந்திப்பு மற்றும் தனிப்பட்ட முறையிலான சந்திப்பு மற்றும் பிரதமரை சந்திக்கின்றார். இப்படியாக பல்வேறு சந்திப்புகளை இந்த வாரம் மன்னர் சார்ல்ஸ் அவர்கள் நடத்த உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மன்னர் சார்ல்ஸ் அவர்களுக்கு இப்பொழுது 76 வயது என்பது குறிப்பிடத்தக்கது. பிரைமார்க் நிறுவனத்தினுடைய நிறைவேற்று அதிகாரி போல் மார்ச்சன்ட் பதவி விலகியிருக்கின்றார். அவர் மீது சில குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. அந்த குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டதை அடுத்து அவர் தன்னுடைய பதவியிலிருந்து விலகியிருக்கின்றார். என்ன விதமான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன என்று சொன்னால், பிரைமார்க் நிறுவனத்தில் பணிபுரிகின்ற பெண் ஊழியர்களுடன் முறை தவறி நடந்து கொண்டார், முறை தவறி நடப்பதற்கு முயற்சி செய்தார், இது போன்ற குற்றச்சாட்டுகள் அவர் மீது வைக்கப்பட்டன. எனவே அது சம்பந்தமான விசாரணைகள், உள்ளக விசாரணைகள் நடத்தப்பட்டதை அடுத்து இப்பொழுது அவர் தன்னுடைய பதவியிலிருந்து விலகியிருக்கின்றார். நாய் கடிக்கு இலக்கான 84 வயதுடைய முதியவர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், அண்மை காலமாக பிரித்தானியாவில் வந்து இந்த வளர்ப்பு நாய்கள், அதிலே மிக குறிப்பாக எக்ஸல் புலி என்று சொல்லப்படுற நாயினங்கள், இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குற இந்த வகை நாயினங்களால் வந்து நிறைய தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது. ஒன்று வந்து அந்த நாய்களை வளர்ப்பவர்களே அந்த நாய்க்கடிக்கு இலக்காகி உயிரிழக்கின்றார்கள். அதாவது நாயினுடைய ஓனரை வந்து உயிரிழக்கின்ற சம்பவங்கள் நிறைய நடந்திருக்கு. அல்லது இந்த நாய்கள் வந்து வேறு யாரையாவது கடித்து அவர்கள் உயிரிழக்கிற சம்பவங்களும் நிறையவே நடந்து கொண்டு வருது. எல்லா செய்திகளையும் வந்து நாங்கள் உடனுக்குடன் இங்கே பகிர்ந்து கொண்டே வாரோம். ஏன்னு சொன்னால் எங்களுடைய மக்கள் வந்து விழிப்பாக இருக்கணும்ன்றதுக்காக. இப்போ வந்து எக்ஸல் புலி நாய் வந்து போன மாதம் பிப்ரவரி மாதம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 24ஆம் தேதி ஒரு 84 வயதுடைய முதியவர் ஒரு ஆளை வந்து கடிச்சது. அந்த 84 வயதுடைய முதியவர் வந்து ஒரு மாசமாக சிகிச்சை எடுத்துக்கொண்டு வந்தவர். ஆனால் சிகிச்சை பலனில்லாமல் இப்போ வந்து உயிரிழந்திருக்கின்றார். இந்த நாய் எக்ஸல் புள்ளி நாய், இவரை கடித்த அந்த நாய் வந்து உடனடியாக போலீசாரினால் சுட்டுக் கொல்லப்பட்டது.
அதே வேளையில் போலீசார் வெளியிட்டிருக்கிற தகவல் என்ன சொல்லப்பட்டிருக்கு என்று சொன்னால், அனைவரும் அவதானத்தோடு இருக்கும்படி. ஏனென்று சொன்னால், இப்போ ஒரு வெயில் காலத்தில் வந்து நாங்கள் எல்லாரும் பார்க்கு போவோம் அல்லது பொது இடங்களுக்கெல்லாம் போவோம் கூடுதலாக. எனவே அந்த இடங்களில் வந்து நாய்களை கொண்டு வருவர்கள் அவதானமாக வச்சிருக்கணும். அதே வேளையில் சந்தேகத்துக்கிடமான முறையில் நாய்கள் எங்காவது திரிவதை நீங்கள் கண்டாலோ அல்லது கட்டுப்பாடு இல்லாமல் நாய்கள் திரிவதை கண்டாலோ தயவு செய்து அவதானமாக இருக்கும்படி போலீசார் கேட்டிருக்கிறார்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் உடனடியாகவே நீங்கள் போலீசாருக்கு தகவல் வழங்க முடியும். போலீசார் வந்து உரிய நடவடிக்கை எடுப்பார்கள். ஏன்னு சொன்னால் இந்த நாய்க்கடி என்றது யூகேல வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிக்கொண்டு வருது. எனவே அனைவரும் அவதானமாக இருப்போம். நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.